தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை பாகை வால்கோட்டை நாடு வேங்குபுரி அம்மன் சார்பாக கள்ளம்பட்டி சின்னையா குமார் அவரது காலை.
அந்த காலையை பிடித்து பரிசை வெல்வோம் வேண்டு செல்லும் என்ற ஒற்றை நோக்கோடு ஒக்கூர் புதூர் திருவேட்டை மூர்த்தி ஐயனார் குழு வீரர்கள். இதற்கு அடுத்தபடியாக பாகை வால்கோட்டை நாடு பி ஆர் வி தேஷ்மிகா நாச்சியார் ஐயனார் கோவில் காலை வாடிவாசல் கொண்டு வருமாறு கேட்டுக்கொள்கின்றோம். அந்த காலை எடுப்பதற்கு பிள்ளையார்பட்டி கோட்டை காளியம்மன் தங்கள் ஆயத்தப்படுத்திக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கின்றோம். தற்சமயம் சிறப்பான முறையிலே சீர் வளம் வந்து கொண்டிருக்கக்கூடிய காலை நகரம்பட்டி பாகை வால்கோட்டை நாடு நகரம்பட்டி வேங்கிப்புலி அம்மன் சார்பாக புதுக்கோட்டை மாவட்டம் பொன்னமராவதி ஒன்றியம் கள்ளம்பட்டியை சேர்ந்த சின்னையா குமார் அவர்களது சிறப்பான காலை. அந்த காலையை பிடித்து பரிசை வெல்வோம் வேண்டு செல்லும் என்ற ஒற்றை நோக்கோடு சிவகங்கை மாவட்டம் ஒக்கூர் புதூர் திருவேட்டை மூர்த்தி ஐயனார் குழு வீரர்கள். இதற்கு அடுத்தபடியாக பாகை வால்கோட்டை நாடு பி ஆர் வி தேஸ்மிகா நாச்சியாரின் ஐயனார் கோவில் காலை வாடி வாசல் கொண்டு வருமாறு கேட்டுக்கொள்கின்றோம்.
உற்சாகப்படுத்தி உற்சாகப்படுத்தி கைதட்டுங்கள், சீட்டி அடிங்கள், ஆற வாரம் செய்யுங்கள்.
அருமையான நண்பர்கள் பொழுதே கண்கொள்ளா காட்சியாக
அண்ணே கையில காயம்னா ஃபர்ஸ்ட் எய்டு வந்துருங்க. அண்ணே வீரர் கையில காயம்னா ஃபர்ஸ்ட் எய்டு வந்துருங்க. கமிட்டி போய் இழுத்துருவாங்க.
தம்பி
அண்ணே கையில துண்டு கட்டி நம்பர் ஏழு
நம்பர் ஏழு நம்பர் ஏழு போயிருப்பா.
மருத்துவ வந்துருங்க, ஃபர்ஸ்ட் எய்டு.
தற்சமயம் மிக சிறப்பான முறையில் சீறி வளம் வந்து விளையாடி கொண்டிருக்கக்கூடிய காலை பாகை வால்கோட்டை நாடு நகரம்பட்டி வேங்கிப்புலி அம்மன் சார்பாக பொன்னமராவதி ஒன்றியம் கள்ளம்பட்டி சேர்ந்த சின்னையா குமார் அவர்களது காலை. அந்த காலையை பிடித்து பரிசை வெல்வோம் வேண்டு செல்வோம் என்ற ஒற்றை நோக்கோடு ஓக்கூர் புதூர் திருவேட்டை மூர்த்தி ஐயனார் குழு வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள்.
அதற்கு அடுத்தபடியாக பாகை வால்கோட்டை நாடு பிஆர்வி தேசிகா நாச்சியாரின் அய்யனார் கோவில் காலை. அந்த காலையை கட்டிடுவதற்கு பிள்ளையார்பட்டி கோட்டை காளியம்மன் குழுவினர் தங்களை ஆயத்தப்படுத்திக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
அதற்கு அடுத்தபடியாக வெள்ளூர் பி ஆர் போஸ் மற்றும் சிந்தாமணி நாச்சியார்கள் ஆயத்தப்படுத்திக் கொள்ளவும். அந்த காலை எடுப்பதற்கு கண்ணனூர் சுந்தரமாக காளியம்மன் துணையோடு ஐஎஸ்கே நண்பர்கள் தங்களை ஆயத்தப்படுத்திக் கொள்ளவும். அதற்கு அடுத்தபடியாக பாகை வால்கோட்டை நாடு நகரம்பட்டி முத்துக்குமார் அவர்களது கருப்பன் காலை. அந்த காலை எடுப்பதற்கு வேப்பங்குளம் பி எஸ் ஏ வினோத் குழு வீரர்கள். அதற்கு அடுத்தபடியாக ஆரூர் வட்டை நாடு மேலமங்கலம் அரவிந்த் மகன் ஈனின் காலை. அந்த காலை எடுப்பதற்கு மதுரை மாவட்டம் மேலூர் கொட்டாம்பட்டி கே பி குரூப்ஸ் காலை ஆயத்தப்படுத்தி குழு வீரர்கள் ஆயத்தப்படுத்திக் கொள்ளவும்.
அடுத்தடுத்த ஐந்து சுற்றுகள் அறிவிச்சாச்சுன்னு அதுக்கப்புறமா தயார் நிலைப்படுத்திக் கொள்ளுங்க. உற்சாகப்படுத்த உற்சாகப்படுத்த கை தட்டுங்கள், சீட்டி அடிங்கள். ஆனால் வாரம் சரியுங்கள். அருமையான மதிய பொழுது ஆனால் பறக்க புள்ளி பறக்க விளையாடி கொண்டிருக்கின்ற காலை வாகை வால்கோட்டை நாடு வேங்கை புலி அம்பலம் சார்பாக கள்ளம்பட்டி சின்னையா குமார் அவரது காலை. அந்த காலையை கட்டி தருவோம், ஏறி தருவோம், சிவகங்கை பேரும் புகழும் சேர்ப்போம் என்று ஒக்கூர் புதூர் வேட்டை திருவேட்டை மூர்த்தி ஐயனார் குழுவினரும் துடிப்புடன் விளையாடி கொண்டிருக்கிறார்கள். உற்சாகப்படுத்த உற்சாகப்படுத்த கைதட்டுங்கள், சீட்டி அடிங்கள். ஆரவாரம் செய்யுங்கள். உங்களது கர ஓசை வீரர்களின் ஊக்கம் அருந்து உங்கள் கண்களுக்கும் விருந்து. எங்கே பார்க்கலாம்? கை தட்டுங்கள், சீட்டி எறிங்கள், ஆரவாரம் செய்யுங்கள்.
இதற்கு அடுத்தபடியாக பாகை வால்கோட்டை நாடு பி ஆர் வி தேஷ்மிகா நாச்சியாரின் ஐயனார் கோவில் காலை வாடிவாசல் கொண்டு வருமாறு கேட்டுக்கொள்கின்றோம். அந்த காலை எடுப்பதற்கு பிள்ளையார்பட்டி கோட்டை காளியம்மன் கோவில் வீரர்கள் தங்களை ஆயத்தப்படுத்திக் கொள்ளவா.
விழாவை சிறப்பிக்க வருகின்ற சிவகங்கை நகர் ரிஃபண்டர் சீரர்களை விழா கமிட்டியின் சார்பாக வருக வருக அழைக்கிறோம். அவருடன் இணைந்து வருகை புரிந்துள்ள தமிழ்நாடு வடமாடு சங்கத்தினுடைய சிவகங்கை மாவட்ட மாணவரணி தலைவர் அருமை தம்பி வழக்கறிஞர் விஸ்வா அவர்களை வருக வருக அன்புடன் வரவேற்கிறோம்.
பரிசுத்தை பெறுவதற்கு பாகை வால்கோட்டை நாட்டிற்கு பெருமை சேர்த்திட நாகலம்பட்டி வேங்கைப்புலி அம்மன் சார்பாக பொன்னமராவதி ஒன்றியம் கள்ளம்பட்டியை சேர்ந்த சின்னையா குமார் அவர்களது காலை
மாடு களமிறக்கப்பட்டு ஐந்து நிமிடங்கள் நிறைவு பெற்றது.
அந்த காலையை பிடித்து பரிசு வெல்வோம் வேண்டு செல்லும் என்ற ஒற்றை நோக்கோடு ஓக்கூர் புதூர் திருவேட்டை மூர்த்தி ஐயனார் கோவில் வீரர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள். பரிசுத்தை வெல்வதற்கு சிறப்பான காலையா சிறப்பு மிக்க மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்க்கிறதா. இதற்கு அடுத்தபடியாக பாகை வால்கோட்டை நாடு பி ஆர் வி தேசிய நாச்சியார் அவர்களின் ஐயனார் கோவில் காலையை ஆயத்தப்படுத்திக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கின்றார். அந்த காலை எடுப்பதற்கு பிள்ளையார்பட்டி கோட்டை காளியம்மன் கோவில் வீரர்கள் தங்களை ஆயத்தப்படுத்திக் கொள்ளுமாறு கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள். பரிசுத்தை வெல்வதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா, மாடுபிடி வீரர்களுக்கு சிறப்பான காளையா சிறப்பு மிக்க மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா. வாடி வாசல் திறக்கும் வரை வீடு வாசல் செல்ல மாட்டோம் என்று இரவில் பார்க்காமல் போராடிய அத்துணை கல்லூரி மாணவர் மாணவர்களுக்கும் அந்த கல்லூரி மாணவ மாணவிகளை இரவுகள் பார்க்காமல் போராட்ட களத்திற்கு அனுப்பி வைத்த அத்துணை தாய் தந்தையர்களுக்கு கோடான கோடி நன்றி தெரிவிக்குமாறு நடந்து கொண்டிருக்கின்ற இந்த மாணவ தற்சமயம் மிக துடிப்போடு விளையாடிக் கொண்டிருக்கக்கூடிய காலை காலை வால்கோட்டை நாடு நகரம்பட்டி வேங்கிப்புலி அம்மன் சார்பாக பொன்னமராவதி ஒன்றியம் கள்ளம்பட்டி சின்னையா குமார் அவர்களது சிறப்பான காலை.
பரிசுத்தை வெல்வதற்கு காளையா மாடுபிடி வீரருக்கு பெருமை சேர்த்திடவா? போட்டினா இதுலையா போட்டி? பரிசுத்தை வெல்வதற்கு நேரங்கள் நெருங்கி விட்டன. பரிசுத்தை வாழ ஒரு ஆள் விட்டன, ஒரு ஆள் பிடிக்க வாழ ஒரு ஆள் விட்டன, ஒரு ஆள் பிடிக்க தம்பி. பரிசுத்தை வெல்வதற்கு ஒற்றை காளைக்கு பெருமை சேர்த்திடவா? ஒன்பது வீரருக்கு பெருமை சேர்த்திடவா?
ராஜா பணங்குடி ராஜா அவர்களை அந்தோணி முத்தையன் கூப்பிடுறாரு. பணங்குடி ராஜா அவர்களை அந்தோணி முத்தையன் மேடைக்கு கூப்பிடுறாரு.
பரிசுத்தை வெல்வதற்கு காலை உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா? மாடுபிடி வீரருக்கு பெருமை சேர்த்திடவா? சிவகங்கை மாவட்டம் பாகை வால்கோட்டை நாடு நகரம்பட்டி வேகைப்புலி அம்மன் சார்பாக ஒன்பதாவது ஒன்றியத்திற்கு பெருமை சேர்த்திட கள்ளம்பட்டி சின்ன குமார் அவர்களது காலை. அந்த காலையை பொறுத்து பரிசை வெல்வோம் வேண்டு செல்வோம் என்ற ஒற்றை நோக்கோடு ஒக்கூர் புதூர் திருவேட்டை மூர்த்தி ஐயனார் குழு வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள். பரிசு தொகை வெல்வதற்கு சிறப்பான காளையா சிறப்பு மிக்க மாடுபிடி வீரருக்கு பெருமை சேர்த்திடவா? பல்வேறு வடமாடு மஞ்சள் நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்டு பல்வேறு பரிசுகளை தட்டி சென்ற பாகை வால்கோட்டை நாட்டிற்கு பெருமை சேர்த்திடவா? ஒக்கூர் புதூருக்கு பெருமை சேர்த்திடவா? பரிசுத்தை வெல்வதற்கு காலை உரிமையாளர் உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள், கைதட்டுங்கள், சீட்டி அடியுங்கள், ஆரவாரம் செய்யுங்கள். பரிசுத்தை வெல்வதற்கு பாகை வால்கோட்டை நாட்டிற்கு பெருமை சேர்த்திட நகரம்பட்டி இலங்கை புள்ளி அம்மன் சார்பாக ஒன்பதாவது ஒன்றியம் அவர்களது சிறப்பான காலை. அந்த காலையை நாங்கள் கட்டாயம் அடக்கியே தீரும் என்ற ஒரே நோக்கத்தோடு ஒக்கூர் புதூர் திருவேட்டை மூர்த்தி ஐயனார் குழு வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள். பரிசுத்தை வெல்வதற்கு சிறப்பான காளையா சிறப்பு மிக்க மாடுபிடி வீரருக்கு பெருமை சேர்த்திடவா? சிவகங்கை மாவட்டம் பாகை வால்கோட்டை நாடு நேதாஜி பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு தமிழ்நாடு முக்குலத்தோர் விளையாட்டு குழு சார்பாக ஆறாம் ஆண்டு நடந்து கொண்டிருக்கின்ற இந்த மாபெரும் வடமாடு திருவிழா தற்சமயம் மிக துடிப்புடன் விளையாடிக் கொண்டிருக்கக்கூடிய சிறப்பான காலை பாகை வால்கோட்டை நாடு நகரம்பட்டி வேங்கை புலி அம்மன் சார்பாக கள்ளம்பட்டி சின்னையா குமார் அவர்களது சிறப்பு மிக்க காலை. அந்த காலையை நாங்கள் எப்படி பிடித்து பரிசை வெல்வோம் வேண்டு செல்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு ஒக்கூர் புதூர் திருவேட்டை மூர்த்தி ஐயனார் குழு வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள்.
கள்ளம்பட்டி சாவக்காரன் நினைவு சார்பாக சிறப்பு பரிசாக ஐநூத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள். கள்ளம்பட்டி சாவக்காரன் குழு சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள். சிறப்பு பரிசுகளையும் விழாவுக்கு வழங்கியிருக்கின்ற வெற்றி கோப்பையும் வெல்வதற்கு காளையா காளையர்களா, சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? போட்டினா இதுலையா போட்டி? வீரர்களே, மாடு களம் இறக்கப்பட்டு பத்து நிமிடங்கள் நிறைவடைந்து விட்டது என்பதை பெருமகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றார். வாழை வெட்டி இருக்கக்கூடாது, எவ்வளவு வேணாலும் சவட்டிக்கலாம். வாழை வெட்டியோ சுண்டி இருக்கக்கூடாது. தயவு செய்து கொஞ்சம் ஒத்துழைப்பு கொடுங்க. பரிசுத்தை வெல்வதற்கு பரிசுத்தை வெல்வதற்கு நேரங்கள் நெருங்கிவிட்டன. பரிசுத்தை வெல்வதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா, மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? அரங்கம் வருகின்ற ஒற்றை காளையா, அடக்க துடிக்கின்ற ஒன்பது காளையர்கள் பெருமை பெருமை சேர்த்திடவா? உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள், கைதட்டுங்கள், சீட்டி அடியுங்கள், ஆரவாரம் செய்யுங்கள். உங்களது கர ஓசை வீரர்களின் ஊக்கம் இருந்து. இதற்கு அடுத்தபடியாக பாகை வால்கோட்டை நாடு பி ஆர் வி தேசிய நாச்சியார் அவர்களின் ஐயனார் கோவில் காளையை வாடி வாசல் கொண்டு வருமாறு கேட்டுக்கொள்கின்றார். அந்த காலை நடப்பதற்கு பிள்ளையார்பட்டி கோட்டை காளியம்மன் கோவில் வீரர்கள் தங்களை ஆயத்தப்படுத்திக் கொள்ளுமாறு கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள். பரிசுத்தை வெல்வதற்கு நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? நகரம் பட்டியா, ஒக்கூர் புதூருக்கு பெருமை சேர்த்திடவா? காளையும் சிறப்பான காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். போட்டினா இதுல போட்டி. பரிசுத்தை வெல்வதற்கு அரங்கம் அடிக்கின்ற ஒற்றை காளைக்கு பெருமை சேர்த்திடவா? அடக்க துடிக்கின்ற ஒன்பது காளைகளுக்கு பெருமை சேர்த்திடவா? நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. காளையும் சிறப்பான காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். இந்த கடுமையான போட்டியிலே, கடுமையான போராட்டத்திலே வெல்வது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசுத்தை வெல்வதற்கு ஒற்றை காளைக்கு பெருமை சேர்த்திடவா, மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? சென்ற இடமெல்லாம் சிறப்பு பரிசுகளையும் பரிசு தொகையும் தட்டி சென்ற பாகை வால்கோட்டை நாடு நகரம்பட்டி வேங்கி புலியம்மன் சார்பாக கள்ளம்பட்டி சின்னையா குமார் அவர்களது சிறப்பான காளை.
அந்த காளையை நாங்கள் கட்டாயம் அடக்கியே தீர்வோம் என்ற ஒரு நோக்கோடு ஒக்கூர் புதூர் திருவேட்டை மூர்த்தி ஐயனார் வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள். பரிசுத்தை வெல்வது ஒற்றை காளையா ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
இந்த மாட்டுக்கு சிறப்பு பரிசாக கள்ளம்பட்டி சாவகாரன் குழு சார்பாக ரூபாய் ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள்.
சிறப்பு பரிசுகளையும் விழாக்குள் வழங்க இருக்கின்ற வேட்டி கோப்பையும் வெல்வது காளையா காளையர்களா? காளையும் சிறப்பான காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது காளை உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா? ஒன்பது மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? காளையா காளையர்களா? காளைனா இதுலையா காளை? வாழ ஒரு நாள் பிடிச்சுக்க, திருமலை தொட்டால் வந்தாடுவேன் என்று கம்பீரமான தோற்றத்தோடு கடுகு சேர்த்தாலும் காரம் குறையாது என்பதற்கு ஏற்றார் போல் மிக துடிப்புடன் விளையாடி கொண்டிருக்கின்றது. பரிசுத்தை வெல்வது காளையா காளையர்களா? நேரங்கள் நெருங்கிவிட்டன.
வந்தாலும் சப்ஸ்டியூட் உட்காந்துருங்க, குழப்பாம தயவு செய்து.
மேலும் கள்ளம்பட்டி சாமுராய் குரூப் சார்பாக இருநூத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள். கள்ளம்பட்டி சாமுராய் குரூப் சார்பாக இருநூத்தி ஒன்று, கள்ளம்பட்டி சாவக்காரன் குழு சார்பாக ஐநூத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள். பரிசுத்தை வெல்வதற்கு நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். காளையா காளையா? சிறப்பான மிக்க மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? போட்டினா இதுலையா போட்டி? பரிசுத்தை வெல்வதற்கு மாட்டினுடைய கள்ளம்பட்டி சின்னமான அவர்களது சிறப்பான காளை. வீரர்களே, உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஐந்து நிமிடங்கள், கடைசி ஐந்து நிமிடங்கள். காலை வாகை வால்கோட்டை நாடு நகரம்பட்டி வேங்கி அம்மன் சார்பாக கள்ளம்பட்டி சேர்ந்த சின்னையா குமார் அவர்களது காலை கின்றது. அந்த காலை நாங்கள் கட்டாயம் அடக்கிய வீரம் என்ற ஒற்றை நோக்கோடு ஒக்கூர் புதூர் திருவேட்டை மூர்த்தி ஐயனார் குழு வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள். பரிசத்தை வெல்வதற்கு நேரங்கள் நெருங்கிவிட்டன. வருவாய்த்துறை அதிகாரிகளுக்கு ஒதுக்கப்பட்டுள்ள மேலே யாரும் இருக்காது. தயவுசெய்து அரசு அதிகாரிகளுக்கு ஒதுக்கப்பட்டுள்ள மேடையில ரசிகர்கள் இருந்தா இங்கிட்ட இருங்க. தயவு செய்து கொஞ்சம் ஒத்துழைப்பு கொடுங்க. வருவாய்த்துறை அதிகாரிகளுக்கு என்று ஒதுக்கப்பட்டுள்ள மேடையில் யாரும் இருக்காதீங்க, தயவு செய்து கொஞ்சம் ஒத்துழைப்பு கொடுங்க. பரிசுத்தை வெல்வதற்கு நேரங்கள் நெருங்கிவிட்டன. பரிசுத்தை வெல்வதற்கு நேரங்கள் நெருங்கிவிட்டன. உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள், கைதட்டுங்கள், சீட்டி எறியுங்கள், ஆரவாரம் செய்யுங்கள். வாகை வால்கோட்டை நாடு நகரம் பட்டிக்கு பெருமை சேர்த்திடவா, ஒக்கூர் புதூருக்கு பெருமை சேர்த்திடவா? பரிசுத்தை வெல்வதற்கு நேரங்கள் நெருங்கிவிட்டன. வீரர்களே, உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி மூன்று நிமிடங்கள். கடைசி மூன்று நிமிடங்கள். பரிசுத்தை வெல்வதற்கு நேரங்கள் நெருங்கிவிட்டன. சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க மாடுபிடி வீரர்களா? போட்டினா இதுலையா போட்டி? எங்கே மாத்துமா காளையா காளையர்களா? சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க மாடுபிடி வீரர்களா? நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. போட்டினா இதுதான் போட்டி. எங்க மாத்திரம் பரிசுத்தை வெல்வதற்கு காளையா காளையர்களா? சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க மாடுபிடி வீரர்களா? கடுகு சிரித்தாலும் காரம் குறையாது என்பதற்கு ஏற்றார் போல் கம்பீரமான தோற்றத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கக்கூடிய காலை ஒன்பதாவது ஒன்றியம் கள்ளம்பட்டி சேர்ந்த சின்ன குமார் அவர்கள் சிறப்பான காலை. வீரர்களே, அறிமுக காலை. கடைசி இரண்டு நிமிடம், கடைசி இரண்டு நிமிடங்கள். வெல்வது காளையா காளையர்களா? கடுகு சிரித்தாலும் காரம் குறையாது என்பதற்கு ஏற்றார் போல் அறிமுக காளையாக கம்பீரமான தோற்றத்தோடு வலம் வந்து விளையாடிக் கொண்டிருக்கின்றது. அந்த காலையை நாங்கள் கட்டாயம் அடக்கிய வேண்டும் என்ற ஒரே நோக்கத்தோடு ஒக்கூர் புதூர் திருவேட்டை போன்ற ஐயனார் வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள். பரிசுத்தை வெல்வது காளையா காளையர்களா? நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசுத்தை வெல்வது மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா, மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள், கைதட்டுங்கள், சீட்டி அடியுங்கள், ஆரவாரம் செய்யுங்கள். உங்களது கர ஓசை வீரர்களின் ஊக்கம் மருந்து, அதுவே உங்கள் கண்ணிற்கும் விருந்து. நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. வீரர்களே, கடைசி ஒரு நிமிடம், கடைசி ஒரு நிமிடம். வெல்வது காளையா காளையர்களா? போட்டியா இதுலையா போட்டி? வீர தம்பி வரக்கூடாது, தப்பு தரக்கூடாது. சரி, பரிசுத்தை வெல்வது காளையா காளையர்களா? சிவகங்கை மாவட்டம் வாகை வால்கோட்டை நாடு நகரம்பட்டி வேங்கை புலி அம்பலம் சார்பாக ஒன்பதாவது ஒன்றியம் கள்ளம்பட்டி சின்னையா குமார் சார்பாக சிறப்பாக விளையாடிய காலை வெற்றி பெற்று அறிவிக்கப்படுகிறது.
சிறப்பு பாகை வால்கோட்டை நாடு பிஆர்வி ரேஷ்மிகா நாச்சியாரின் ஐயனார் கோவில் காலை.